வணக்கம். நோக்குவர்ம தியான சிகிச்சை. இன்றைக்கி வந்து ட்ரீட்மெண்ட்டுக்கு சூரிய நாராயணன்ட்டு வந்திருக்காரு. அவருக்கு ஒரு ஆறு ட்ரீட்மெண்ட் நடந்தது. அவர் வந்து ஒரு பேக் பெயினால் வந்தார். இப்போ அவர் என்னென்ன ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டாரு, இப்போ அவர் எந்த அளவுக்கு ஆரோக்கியமாக இருக்கார், என்னென்ன எக்ஸசைஸ் பண்ணுறாருன்ட்டு அவர்கிட்ட கேட்கலாம். வணக்கம்.
வணக்கம் வணக்கம் சார்.
லைட்டாக ஆ ரைட், சொல்லுங்கள்.
சார் நான் வரும்போது ரொம்ப பேக் பெயினில் வந்தேன். ஏந்திச்சி நடக்கவே முடியாது, பெட்டில் தான் படுத்திருப்பேன், உட்காரவும் முடியாது. ஸ்கூலில் ஸ்டெப்ஸ் ஏற சொல்லி சொன்னாங்க, என்னால் அது கூட ஏற முடியாது. பட் இங்கே வந்து நான் ஒரு ஆறு ட்ரீட்மெண்ட் எடுத்தேன். ஆறு ட்ரீட்மெண்ட் எடுத்து எனக்கு கொஞ்சம் பரவாயில்ல, இப்போ நல்லா நடக்கிறேன். இப்போது ஒரு ட்ரீட்மெண்ட் வந்திருக்கேன், இதுவும் இப்போ நல்லாயிருக்கு. இப்போ கூட தியானம்லாம் சொல்லி கொடுத்தாங்க சாரு. தியானம் பண்ணி எனக்கு இன்னும் பரவாயில்ல. இன்னும் எக்ஸசைஸ் சொல்லியிருக்காங்க, எக்ஸசைஸ் கண்டினியூ பண்ண சொல்லியிருக்காங்க. முந்தியை விட இப்போ நான் நல்லா நடக்கிறேன், நல்லா பண்ணுறேன்.
சரி,
அவன் வந்து நடக்கவே முடியாது, நிற்கக்கூட முடியாது. ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு மேலே படுத்தே தான் கிடப்பான். எழுந்திரிச்சு உட்காரக்கூட முடியாது. ஸ்கூலில் வந்து பிரின்ஸிபல்லேருந்து எல்லோரும் திட்டுற லெவலில் இருந்தான். சார்கிட்ட வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்து இப்போது நல்லா நடக்கிறான், நல்லா உட்காந்துருக்கான், ரொம்ப நேரம் உட்காந்துருக்கான். அதுதான் எனக்கு கிடச்ச ப்ளஸ்ஸே. ஏன்னா உட்காரவே முடியாமல் வந்திருந்தான். இப்போ உட்கார்றான், அவன் வேலையை அவன் பார்த்துக்கிறான். முந்தியெல்லாம் அவன் வேலையை அவனால் பார்த்துக்கவே முடியாது. எவ்வளவோ பரவாயில்ல. இன்னும் ஃபுல்லாக இன்னும் ரெண்டு மூணு எக்ஸசைஸ் சொல்லி கொடுத்துருக்காரு. இன்னும் நல்லா க்யூர் ஆகிடுவான். ஸோ முந்தி இருந்ததுக்கு இப்போ எவ்வளோ பரவாயில்ல. ஆப்ரேஷன் பண்ண சொன்னாங்க, எனக்கு ஆப்ரேஷனில் உடன்பாடு இல்லை. சார்து பார்த்துட்டு வந்தேன், நல்ல ஹண்ட்ரட் பர்சன்ட் க்யூர் ஆகிட்டான். எனக்கு அதுதான் வேணும்.
Right right okay, ரொம்ப நன்றிம்மா.
Thank you sir.